அன்பான ஜோதிட அபிமான்களே, அநேக நண்பர்கள் கேட்கும் கேள்வி கைகளில் தோன்றும் சூலம் எவ்வாறு பலன் தரும் என்பதுதான். பொதுவாக சூலம் எல்லாருக்கும் அறிவதில்லை. இதுபோல் புத்தி ரேகை, இருதய ரேகையில் சூலம் காணலாம். குருமேட்டில் காணப்பட்டால் நல்ல பலன் தரும். இதை பாருங்கள். இதனை திரிசூலம் கமல ரேகை என்றும் கூறுவார்கள். இதனை இந்த அமைப்பு தென்பட்டால் சாதாரண மனிதர் கூட புகழ்பட சாதனை படைக்கலாம். அது மட்டும் இல்லை, குருமேட்டில் காணப்பட்டால் அற்புதமான செயல்களுக்கு நாம் ஆளாக்கப்படுவதை உணரலாம். ஆகவே இதைப்பால் சூலம் காணப்பட்டால் உங்களுடைய தனித்தன்மையாக அழகாக விளங்குவதற்கு இந்த ரேகை வழி செய்யும்.